Valparai அடுத்த பன்னிமேடு பகுதியில் குட்டி யானை தாயை விட்டு பிரிந்ததை மீண்டும் தாயிடமே ஒப்படைப்பு. ஏற்றுக்கொண்ட தாய் யானை மகிழ்ச்சி. கோவை மாவட்டம் ஆனைமலை புலிகள் காப்பக மானாம்பள்ளி வனச்சரகத்திற்குட்பட்ட பகுதியில் நேற்று முன்தினம் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தனியாக நடந்து வந்த குட்டி யானையை வனத்துறையினர் மீட்டு அதன் தாயிடம் ஒப்படைக்கப்பட்டது. இன்று அதனை ட்ரோன் கேமரா மூலம் பார்வையிட்டு பன்னிமேடு பகுதியில் தாயும் சேயும் நலமுடன் இருப்பதாக வனத்துறை தகவல் தெரிவித்துள்ளது. மேலும் வால்பாறை ஒட்டியுள்ள பகுதிகளில் சிறுத்தை, கரடி, புலி உள்ளிட்ட மாமிச உண்ணிகள் அன்று இரவு யானைக்குட்டியை தாக்காத நிலையில் மீட்டெடுக்கப்பட்ட வனத்துறையினர் தற்போது தாயுடன் நலமுடன் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் வால்பாறை பகுதிக்கு தனித்தனி குழுக்களாக தற்போது முன்னூறுக்கும் மேற்பட்ட யானைகள் சுமார் இருபது குட்டிகளுடன் புதிய வரவாக வந்துள்ளது. இதை வனத்துறையினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு கண்காணிக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக வால்பாறையிலிருந்து செய்தியாளர் கருப்பசாமி.